தமிழகத்தின் எந்த பரம்பரைக்கலை இந்தியா முழுவதும் பெருமை பெற்றுள்ளது? ஆப்ஷன் ஏ நாடகம், பி தமிழ் இசை, சி வீணை வாசிப்பு, டி பரதநாட்டியம். சரியான விடை டி பரதநாட்டியம். பிராமணர் அல்லாதோரின் உரிமைச் சாசனத்தை வெளியிட்டவர் யார்? A Periyar, B Ayothidasa Pandithar, C Pitti Thyagarayar, D C N Annadurai. சரியான விடை சி பிட்டி தியாகராயர். தனித்தமிழ் இயக்கத் தந்தை என அழைக்கப்பட்டவர் யார்? ஏ பரிதிமாற் கலைஞர், பி யு வே சா, சி மறைமலை அடிகள், டி தந்தை பெரியார். சரியான விடை சி மறைமலை அடிகள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று மூன்று இல் ஆந்திரா உருவான பின்னர் தமிழக ஆந்திரா எல்லைச் சிக்கல் தீர்க்க அமைக்கப்பட்ட ஆணையம் குழு எது? ஏ எஸ் கேதார் ஆணையம், பி எச் வி படாஸ்கர் குழு, சி பாசில் அலி ஆணையம், டி ஜே வி பி குழு. சரியான விடை பி எஸ் வி படாஸ்கர் குழு. உடலுறவில் ஆண்கள் உச்சகட்டம் அடைய எத்தனை நிமிடங்கள் போதும்? ஆப்ஷன் ஏ ஒரு நிமிடம், பி இரண்டு நிமிடங்கள், சி மூன்று நிமிடங்கள், டி ஐந்து நிமிடங்கள்.
சரியான விடை பி இரண்டு நிமிடங்கள்.